நீங்கள் நான் பவுலிங் பண்ணி விக்கெட் எடுத்து தானே பார்த்துருக்கீங்க, பேட்டிங்கில் சிக்ஸ் அடித்து பார்த்துருக்கீங்களா பார்த்துருக்கீங்களா இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு ஷமி சையத் முஸ்டாக் அலி ட்ரோஃபியில் வேற லெவல் பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காருங்க. இன்னைக்கு பெங்காலும் சண்டிகாரும் வந்து விளையாண்டாங்க. இதில் வந்து பெங்கால் தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. நூற்றி ஐம்பத்தொம்போது ரன் வந்து எடுத்தாங்க. இதுக்கு முக்கிய காரணமே ஷமி தான். ஏன்னா ஒம்போதாவது பேட்ஸ்மேனாக களமிறங்கி ரெண்டு சிக்ஸு மூணு ஃபோர்னு சொல்லி பதினேழு பாலில் முப்பத்தி ரெண்டு ரன் எடுத்து அசத்திட்டாருங்க. இதுலையும் கடைசி ஓவரில் ரெண்டு சிக்ஸு ஒரு ஃபோர்னு சொல்லி அடிச்சு நொறுக்கி தள்ளியிருக்காப்புல. உண்மையிலே இன்னைக்கு பெங்கால் மேட்சை வின் பண்ணியிருக்காங்கன்னா இதுக்கு முக்கிய காரணம் ஷமி தாங்க. ஏன்னா இந்த மேட்சை பெங்காலு மூணு ரன்னு வித்தியாசத்தில் தான் வின் பண்ணியிருக்காங்க. இவர் மட்டும் அடிக்காமல் இருந்திருந்தாரு என்ன ஆயிருக்குன்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. இப்போ இதை பார்த்துட்டு தான் இந்தியன் ஃபேன்ஸ் என்ன தெரியுமா சொல்லிட்டு இருக்காங்க, செல்லத்தை தூக்குங்கடா ஆஸ்திரேலியாவுக்கு, பார்டர் கவாஸ்கர் சீரீஸில் ஹர்ஷித் ராணா வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது ஷமி வந்து நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து கூடவே இந்த மாதிரி பேட்டிங் பர்ஃபார்மன்ஸையும் கொடுத்தாரு, வேற லெவலில் இருக்கும். அதனால முதல் ஷமி ஆஸ்திரேலியாவுக்கு வரணும்னு இது மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.